ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட வேத பகுதி 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 21வது வசனம். 2 சாமுவேல் 22:21. கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதிலளித்தார், என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு சரிகட்டினார். கர்த்தருடைய வழிகளை காத்து கொண்டு வந்தேன், நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணினது இல்லை. 24ஆம் வசனத்தில் இப்படி சொல்லுகிறார், அவர் முன்பாக மன உண்மையாயிருந்து என் துர்க்குணத்திற்கு என்னை விலக்கி காத்து கொண்டேன். ஆகையால் கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாகவும் தம்முடைய கண்களுக்கு முன் இருக்கிற என் சுத்தத்திற்கு தக்கதாகவும் எனக்கு பதில் அளித்தார். பிரியமானவர்களே, இந்த இடத்துல தாவீது சொல்லுகிற காரியம் என்ன? முதலாவது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், தாவீதை கர்த்தர் அவருடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த போது அவர் பாடின பாட்டு என்று சொல்லி முதலாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்படி அவர் பாடும்போது சொல்லுகிற 21வது வசனத்திலே, தேவன் ஏன் என் சத்துருவின் கைக்கு என்னை நீங்களாக்கி ரட்சித்தார், எதினாலே கர்த்தர் எல்லா சத்துருவின் கைக்கும் என்னை தப்புவித்தார் என்று இங்கே ஒரு காரணத்தை சொல்லுகிறார். காரணம் என்ன? நான் அவருக்கு முன்பதாக மன உண்மையா இருந்தேன், நான் அவருக்கு முன்பதாக சுத்தவானாக என்னை காத்து கொண்டேன், நான் அவருக்கு முன்பதாக குற்றமற்றவனாய் காணப்பட்டேன், அதனால தேவன் என்னை தப்புவித்தார் என்று சொல்லி நாம் சொல்லுகிறதை அங்க பார்க்க முடிகிறது. 20ஆம் வசனத்திலே சொல்கிறார், அவர் என் மேல் பிரியமாய் இருந்தபடியால் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்னை தப்புவித்தார். நேற்று தினத்துல நாம் தியானித்தோம், நெருக்கத்தில் இருந்த நமக்கு கர்த்தர் விசாலம் உண்டாக்கினார் என்று சொல்லி இங்கே தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் என் மேல பிரியமாய் இருந்தபடியால், கர்த்தர் என் மேல பிரியமாய் இருந்தபடியால் அப்படின்னா என்னை அவருக்கு ரொம்ப பிடிக்கும், நான் அவருக்கு முன்பதாக நல்லவனாய் இருந்தேன், அவர் என்கிட்ட ஒன்றையும் காணவில்லை. அதனாலதான் அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரத்திலே 22ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகள் எல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார். பிரியமானவர்களே, இங்கே தாவீதை குறித்து தேவன் சாட்சி கொடுக்கிறது என்ன? அவன் என் இருதயத்துக்கு ஏற்றவன், அவன் எனக்கு பிரியமானவன், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான், அதனாலே நான் அவனை அவனுடைய எல்லா சத்துருவின் கைக்கும் நீங்களாக்கி ரட்சித்தேன். அதனாலதான் தாவீது தைரியமா சொல்றாரு, என் நீதிக்கு தக்கதாக, என் கை கிரியைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக தேவன் எனக்கு பலனளித்தார். இன்றைக்கும் தேவன் நம்முடைய நீதியை பார்த்து நமக்கு நீதி சரிகட்டுகிற தேவனாயிருக்கிறார். நம்முடைய கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக நமக்கும் பதிலளிக்கிற நல்ல தேவனாயிருக்கிறார். நாமும் தாவீதை போல, தகப்பனே உமக்கு முன்பதாக மன உண்மையாயிருக்க எனக்கு கிருபை தாங்க, குற்றமற்றவனாய் காணப்பட எனக்கு கிருபை தாங்க. 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம், சாமுவேல் தீர்க்கதரிசியின் இடத்துல கர்த்தர் சொல்லுகிறார், நான் தள்ளின சவுலுக்காக நீ எந்த மட்டும் துக்கித்துக் கொண்டிருப்பாய், நீ உன் கொம்பை தைலத்தால் நிரப்பிக் கொண்டு பெத்லகேமியனாகிய ஈசாயின் வீட்டுக்கு போ, அவனுடைய குமாரரில் ஒருவனை நான் ராஜாவாக ஏற்படுத்தி இருக்கிறேன், இன்றைக்கு அவனை நான் அபிஷேகிக்க போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உடனே ஈசாய் என்ன பண்றாரு, தைல கொம்பை எடுத்துட்டு அதை தைலத்தால நிரப்பிட்டு ஈசாயின் வீட்டுக்கு போகிறார். ஈசாயின் வீட்டுக்கு போகும்போது ஈசாய் கேட்கிறார், நீர் வருகிறது சமாதானம் தானா அப்படின்னு கேட்ட உடனே தீர்க்கதரிசி சொல்லுகிறார், ஆம் சமாதானம் தான், நான் பலியிடும்படியாக வந்தேன், உங்களை பரிசுத்தம் பண்ணி கொண்டு என்னோட கூட பலிவிருந்துக்கு வாருங்கள் என்று சொல்லுகிறார். அப்படி பலிவிருந்துக்கு வரும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், ஈசாய் அவனுடைய குமாரர்களையும் அழைக்கிறார். அப்படி அழைக்கும் பொழுது ஒவ்வொருவனாக, மூத்த குமாரனிலிருந்து ஒவ்வொருவனாக வரும் பொழுது அவங்களெல்லாம் பார்த்த உடனே சாமுவேல் நினைக்கிறாரு, இவனாத்தான் இருக்கும், கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிற மனுஷன் இவனாகத்தான் இருக்கும் என்று தன்னுடைய இருதயத்திலே தீர்மானித்து கொண்டு தைல கொம்பை கரத்துல எடுக்கும் பொழுது கர்த்தர் சொல்றார், இவன் இல்ல, நீ இவனுடைய சரீர வளர்ச்சியையும் முகத்தையும் நீ பார்க்கிற, நானோ இவனுடைய உள்ளத்தை பார்க்கிறேன், அதனால இவனை நான் புறக்கணித்தேன் அப்படின்னு சொல்றாரு. இப்படி ஒவ்வொருவராய் ஈசாய் கடந்து போக பண்ணும் பொழுது அங்கே எல்லாரும் ரிஜெக்ட் பண்ணப்படுகிறார்கள். பிள்ளைகள் இவ்வளவுதானா அப்படின்னு கேட்ட உடனே, இல்ல, எல்லாரிலும் சிறியவன் ஒருவன் இருக்கிறான், அவன் வனாந்தரத்திலே ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொன்ன உடனே அவனை ஆள் அனுப்பி அழைக்க சொல்லுகிறார். அவன் வருகிற வரைக்கும் நான் பந்தி இருக்க மாட்டேன் என்று தீர்க்கதரிசி சொல்லுகிறார். உடனே தாவீது வரவழைக்கப்படுகிறார். தாவீதை கண்ட உடனே கர்த்தர் சாமுவேல் தீர்க்கதரிசியிடம் சொல்கிறார், இவன் தான், இவனை நீ எழுந்து அபிஷேகம் பண்ணு அப்படின்னு சொல்றார். அங்க பார்க்கும் பொழுது இந்த தாவீதை குறித்து நம்ம வேதத்துல வாசிக்கிறோம், அவன் சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபம் உள்ளவனாயிருந்தான். அப்போ இதை பார்த்துதான் ஆண்டவர் தெரிந்தெடுத்தாரா? நோ. அவனுடைய அந்தரங்க வாழ்க்கை தேவனுக்கு முன்பதாக மன உண்மையாய் இருந்தது. அவன் தேவனுக்கு முன்பதாக குற்றமற்றவனாய் காணப்பட்டான். அவனுடைய உள்ளத்திலே உண்மை இருந்ததாக 22ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே தாவீதே சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. எனவே பிரியமானவர்களே, இன்றைக்கும் தேவன் தெரிந்தெடுக்கிற ஒரு பாத்திரமாய் நாம் இருக்க வேண்டுமே ஆனால், தேவன் நம்முடைய நீதிக்கு தக்கதாக நமக்கு பலன் அளிக்க வேண்டுமே ஆனால், நம்முடைய கைகளின் சுத்தத்தை பார்த்து நமக்கு சரிகட்ட வேண்டுமே ஆனால், நாம் தேவனுக்கு முன்பதாக குற்றமற்றவர்களாய் இருக்க வேண்டும். அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் இருக்க வேண்டும். அவருக்கு பிரியமானவைகளை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அவருக்கு முன்பதாக மன உண்மையாயிருந்து துர்க்குணத்துக்கு தன்னை விலக்கி காத்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நீங்க ஒருவேளை இதை கேட்கும்போது நினைக்கலாம், தாவீது உரியாவின் மனைவியின் இடத்திலே தவறு செய்தவன் அல்லவா அப்படின்னு சொல்லி. எப்ப தவறு செய்தான் தெரியுமா? ராஜாவான பின்பு, அவன் அரியணையில் ஏற்றப்பட்ட பின்புதான் அந்த தவறு, அந்த ஒரு தவறு மாத்திரம்தான். கர்த்தர் கூட சொல்லும்போது சொல்வார், உரியாவின் மனைவி விஷயத்துல தவிர அவன் எந்த இதுலையும் அவன் தவறு செய்யலைங்கிறது கர்த்தரே சாட்சி கொடுத்தார். அவன் தவறு செஞ்சுட்டு சாலமோனை போல அதிலே நீடித்து வாழ்கிறவனா இல்ல, அவன் மீண்டும் தேவனிடத்துல தன்னை அர்ப்பணித்தான். ஆனா இந்த வசனம் ராஜா ஆக்கப்படுவதற்கு முன்பதாக எழுதப்பட்ட சங்கீதம். அதாவது உரியாவின் மனைவியினிடத்தில் தவறு செய்வதற்கு முன்பதாக எழுதப்பட்டது. எப்படி சவுலின் கைக்கு நீங்களாக்கி தப்புவித்து சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாய் இருக்கும் பொழுது பாடின பாட்டு தான் இந்த பாடல். எனவே பிரியமானவர்களே, இன்றைக்கு தாவீதை போல நாமும் தேவனுக்கு முன்பதாக குற்றமற்றவர்களாய், அவருக்கு முன்பதாக மன உண்மையாய் இருக்கிறவர்களாய், துர்க்குணத்துக்கு நம்மை விலக்கி காத்து கொள்கிறவர்களாய், அவருடைய வழிகளை காத்து நடக்கிறவர்களாய், அவருக்கு துரோகம் பண்ணாத ஒரு வாழ்க்கை வாழுகிறவர்களாய் நம்ம இந்த பூமியிலே காணப்பட வேண்டும் பிரியமானவர்களே. அப்பதான் தேவன் நம்முடைய கை கிரியைக்கு தக்கதாக நமக்கு பதிலளிக்கிற தேவனாய் இருப்பார். அவர் அங்க 23ஆம் வசனத்துல சொல்றாரு, அவருடைய நியாயங்களை எல்லாம் எனக்கு முன்பாக நிறுத்தினேன், நான் அவருடைய பிரமாணங்களை விட்டு விலகல அப்படின்னு சொல்றார். இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம்? கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறோமா? அவருடைய பிரமாணங்களை கை கொள்ளுகிறோமா? நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும் பிரியமானவர்களே. தேவன் நமக்கு பதிலளிக்க வேண்டுமேயானால், நமக்கு நீதி சரிகட்ட வேண்டுமேயானால், தாவீதை போல அவருக்கு முன்பதாக குற்றமற்றவர்களாய், துர்க்குணத்துக்கு நம்மை விலக்கி காத்துக் கொள்கிறவர்களாய், அவருடைய பிரமாணங்களை விட்டு விலகாதவர்களாய் இந்த பூமியில வாழ நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நிச்சயமாய் நீதி சரிகட்டுகிற தேவனாய் நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படுவார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிற தகப்பனே, தாவீதை போல உமக்கு முன்பதாக உண்மையாய் இருக்க ஆண்டவரே, துர்க்குணத்துக்கு விலக்கி காத்துக்கொள்ள ஆண்டவரே, உம்முடைய கரத்திலிருந்து நீதியை பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. ஆண்டவரே, எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே நெறி தவறாத ஒரு வாழ்வு எங்களுக்கு உண்டாயிருக்கட்டும் ஆண்டவரே. உம்மை விட்டு தூரம் போகிற அனுபவம் எங்களுக்கு வேண்டாம், உமக்கு துரோகம் பண்ணுகிற அனுபவம் எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே. உம்மை கிட்டி சேருகிற அனுபவத்தை தாங்க, உமக்கு முன்பதாக மன உண்மையாயிருக்க எங்களுக்கு கிருபை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த தேவன் எங்களை ஆசீர்வதிப்பீராக. என் கரங்களில் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.